Welcome back to Gojo Sensei. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது The Moon Is Beautiful season one episode number ஃபோரை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் பண்ணிடுங்க. Because like பண்ணிங்கன்னா தான் அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வர வர பேசாமல் எபிசோடுக்குள்ளேயே போயிடலாம். எபிசோட் ஓப்பனிங்கில் ஸோ ஸ்கூல்ல இருந்து ஒரு ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஹீரோ வரான். ஸோ நேற்று லவ் வேறு சொல்லியிருப்பானா. நம்ம ஹீரோயினை பார்க்கும்போது நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ளஷ் ஆகுது. ஏன்னா வந்து ஆன்சரை வந்து அப்பயே பண்ணலை, கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லியிருக்கா. நம்ம ஹீரோவும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுறானுங்க. இங்கே நம்ம ஹீரோயினும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கா. இங்கே டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு சரி ஓகே இப்போ செக் பண்ண வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் பேக்லேயும் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸோ அந்த டீச்சரும் வந்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு ஃபோன்ஸ் not allowed அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ ஃபோனை வந்து இருக்கா இல்லையான்றதை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்களா. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து திட்டுத்தனமாக எப்படியோ எடுத்துகிட்டு வந்துடுறானுங்க போல இருக்கு. இங்கே ஒரு பொண்ணு என்னன்னா நான் அண்டர்வேரில் வச்சு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பசங்களாம் வந்துட்டு கிண்டல் பண்ணிட்டுருக்கானுங்க. இங்கே வந்து சிப்ஸ் பேக்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கான் அவன் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒருத்தன். ஸோ இப்போ டோக்கியோ வந்திருக்காங்களா. ஸோ டோக்கியோவில் வந்து பயங்கரமாக சுற்றி பார்த்துட்டு இருக்காங்களா. இப்போ ஃபஸ்ட்டாக வந்து ஸ்ட்ரெயினுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஸ்ட்ரெயினுக்கு வந்து எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் குரூப் குரூப்பாக பிரிஞ்சிருக்காங்களா. இங்கே நம்ம ஹீரோயினும் அவளோட குரூப் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கா. அப்போ அங்கே இருக்க எல்லாருமே ஒரு அதாவது ஃபார்ச்சூன் மாதிரி ஒன்று வாங்குறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு வந்து லவ்வில் வந்து சக்ஸஸ் நடக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இங்கே நம்ம ஹீரோயின் தனியாக வந்து ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லி வரும்போது இங்கே சின்னாட்சு அந்த பொண்ணு வந்து வராளா. ஸோ அவ வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ எங்கள் டீமுக்கு வந்து ஏதாச்சும் வாங்கலாம்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வரும்போது சின்னாட்சு அவகிட்ட பேச போகும்போது நம்ம ஹீரோயின் ஒளிஞ்சிக்கிறாளா. ஸோ நம்ம ஹீரோ வந்து ரொம்ப நல்லா பேசுறதை பார்த்து அவளுக்கு கொஞ்சம் ஜலஸ் ஆகுதா, அப்படியே பின்பக்கமாக போயிடுறா. நம்ம ஹீரோவும் வந்து நோட்டீஸ் பண்ணுறான். இப்போ வந்து நைட் ஆயிடுச்சா. ஸோ எல்லாருமே ஹோட்டலில் தங்கிட்டு இருக்கும்போது எதனா பாட்ட வீட்டில் இருக்க மாதிரி தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெயிட் மிஷினில் ஒரு பொண்ணை வெயிட் பார்த்துட்டு ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டுருக்கு. இங்கே நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன ஹீரோ இன்னும் மெசேஜே பண்ணாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தா டீச்சர் வந்து செக் பண்ணிட்டு போகிறாங்களா. போனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து சிப்ஸ் பேக்கெட் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ உனக்கு யார் மேலே லவ் இருக்கா, அது கீரா தானே அப்படின்னு சொல்லும்போது இல்லை அது வேற ஒருத்தன் அப்படின்னு சொல்ல வரும்போது கரெக்டாக வந்து பசங்களாம் வரானுங்களா. சொல்ல வந்துட்டு என்னம்மா பண்ணுறீங்க, நாங்கள் வேணா கம்பெனி கொடுக்குமோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானுங்க. இங்கே நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் விளையாண்டுருக்கும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாமான்னு பார்க்குறான். பட் இருந்தாலும் கேட்கறக்கு அவனுக்கு தோண மாட்டேங்குதா. கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோனை வேறு பிடுங்கி விட்டுறானுங்க. பிடுங்கி என்னடா பொண்ணுக்கிட்ட மெசேஜ் பண்ணுற அப்படின்னு சொல்லி படித்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ டக்குன்னு பிடுங்கிட்டு வெளில வந்துடுறானா. வெளில வந்துட்டு இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போட்டுறான். கரெக்டாக டீச்சரும் வந்து ஃபோனை பிடிக்கிட்டு போயிடுறாங்க.
இப்போ மார்னிங்கும் ஆயிடுது. ஸோ எல்லாருமே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, ஸோ எல்லாரும் பொறுமையாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ஃபீல் பண்ணிட்டுருக்கா. இந்த மாதிரி எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படி. இவங்க கேங்கில் ஒரு பொண்ணை வந்து காணாமா, ஸோ தனியாக போயிட்டான்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்போ நம்ம மூணு பேர் சேர்ந்து எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்கும்போது அவங்களும் சரி ஓகே போகலாம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. இங்கே நம்ம ஹீரோ வேறு சொல்லியிருப்பானா, ஸோ நம்ம ஹீரோவும் வந்து வேற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஸோ எல்லாருமே பிரிஞ்சு போயிடுறாங்களா. இப்போ இவங்களும் வந்துட்டு ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ட்ரெயினுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து கீழே உட்காந்துட்டு இருக்காங்களா. ஸோ வந்து எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேலை அப்படின்னு, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போகிறாளா. ஸோ தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் தனியாக போக வேண்டியது இருக்குது, ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சொல்லும்போது அவங்களும் சரின்னு புரிஞ்சுக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம ஹீரோயினும் வேகமாக ஓடி போயிட்டு நம்ம ஹீரோ சொன்ன இடத்துக்கு என்ட்ரன்ஸ் முன்னாடி வந்து நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து மெசேஜ் போடுறோம் நம்ம ஹீரோக்கு. ஆனால் ஃபோன் தான் சாரி கிட்ட இருக்கே. ஸோ அப்படி இருக்கும்போது மெசேஜ் நம்ம ஹீரோ ஆஃபீஸாக பார்த்துருக்க மாட்டான். ஸோ நம்ம ஹீரோயின் வந்து வரலையோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினச்சிருப்பான். ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து அப்படியே நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கான். ஸோ எந்த இடத்துலையுமே காணாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக ஹீரோயினை கிராஸ் பண்ணி போயிருக்கான். சினாட்சு போயிட்டு இருக்கா. ஸோ இவகிட்ட வேணா நம்பர் கேட்போமா, நம்ம கிட்ட ஃபோனில் அவள் கண்டிப்பாக நம்பர் வச்சிருப்பா. சரி தயங்கினா வேலைக்கு ஆகாது. இங்கே நம்ம ஹீரோயின் வந்து வெயிட் பண்ணி ஃபீல் பண்ணிட்டு இருக்காளா. ஸோ இங்கே வந்து சினாட்சு வந்து ஒரு ஓரமாக வந்து நிற்கிற கடையில் வந்துட்டு, ஸோ அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து என்ன இவ்வளோ ஈரமாக இருக்கேன்னு தொடச்சி விட்டுட்டு இருக்காளா. ஸோ அப்படி இருக்கும்போது உன் ஃபோன் மட்டும் தர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ அவள் நம்பர் வேறு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ அக்கனேவோட நம்பர் தானே தேடி வந்திருக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து ஃபோன் போட்டு கொடுக்குற அக்கனேக்கு. ஹே அக்கனே நான் தான், இந்த மாதிரி என் ஃபோன் வந்து சார் கிட்ட மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த சொல்லி ரெண்டு பேரும் இப்போ மீட் பண்ண வராங்களா. நம்ம ஹீரோ வந்து நனைஞ்சிட்டே வரான். இங்கே நம்ம ஹீரோயினும் வந்துட்டு ஸோ நீ வந்து ரொம்ப லேட்டாக வந்திருக்க, நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா, அதுவும் இல்லாமல் நீ எதுக்கு சினாட்ஸோட ஃபோன்லேருந்து கால் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறா. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ க்ளோஸாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை இல்லை என்னோடய ஃபோன் வந்து ஆக்சுவலாக சார்கிட்ட மாட்டிக்கிச்சு நேற்று நைட்டு, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, பட் இருந்தாலும் நீங்கள் அவ்வளோ க்ளோஸாக இருக்க வேணாம்ல அப்படின்னு சொல்லி அவள் ஃபீல் பண்ணுறா. இவ பொசசிவ் ஆகுறாளா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் இருக்குது. Because அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், ஸோ பொசசிவ் வருதுன்னா அப்போனா அந்த பொண்ணுக்கு லவ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ வந்து ஆமாம் லவ் பண்ணுறேன், அவனை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவளும் சொல்லிடுறாளா. ஸோ யா ஃபைனலி இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த எபிசோட்லேருந்து. ஸோ இந்த ஒரு எபிசோடு இங்கே முடிக்கப்படுது கைஸ். ஸோ இந்த எபிசோடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் வந்து பண்ணிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ நம்மளும் நிறையா வீடியோஸ் வந்து போதும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிக்கிறீங்க. ஸோ அதுவே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கதை வந்து ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்ன்றதுனால ரொம்ப நார்மலாக தான் போகும். பட் இருந்தாலும் கதையை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொண்டு போயிருப்பாங்க. அதனால தான் வந்து இந்த ஒரு அனிமையை நான் போடுறேன். ஸோ நம்ம சேனலில் வந்து லவ் அனிமையை தான் மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் இல்லை ஃபுல்லாகவே அதான் போடுவோம். ஸோ அதனால தான் மெயினாக இதை போடுறேன். Because வந்து இது ஒரு ஒன் ஆஃப் the best அனிமேன்னு தான் நான் சொல்லுவேன். Because இதை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் அனிமே மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நான் போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அனிமேலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ரொம்பவே சைலண்ட்டாக போயிட்டுருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி அனிமேஸ்லாம் நான் போடுவேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி அனிமேஸ் ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் எல்லாமே பார்க்க தான் செய்கிறேன். அதனால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.